நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த லக்னம்னா என்ன, ராசிங்கிறது என்ன, இதோட தொடர்பு. லக்னங்கிறது நம்ம பிறக்கிற நேரத்தில் கிழக்கு பாகத்தில் உதிக்கக்கூடிய நட்சத்திரம். அப்போ கிழக்கு உதிக்கக்கூடிய நட்சத்திரம் தான் நம்மளோட லக்னம், நம்ம பிறக்கிற நேரத்தில், at the time of birth. அப்போ ராசிங்கிறது அன்று சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறதோ அதுதான் வந்துட்டு நம்மளோட ராசி. ராசிங்கும்போது நம்ம ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரங்கும் போது சந்திரன் ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரத்தில் 24 மணி நேரம் இருக்கும். அப்போ லக்ன புள்ளிங்கும் போது நம்ம பிறக்கிற நேரத்தில் 2 மணி நேரம் அந்த கிழக்கு பாகத்தில் இருக்கும். அது சரி, அது எந்த பாதங்கிறத பார்த்தா அது எந்த நட்சத்திர பாதம் பொறுத்து நம்ம லக்ன புள்ளி நம்ம சொல்லுவோம். இந்த லக்ன புள்ளி வச்சு தான் நம்மளோட வாழ்க்கை கட்டமைப்பு எப்படிங்கிறது தெரியும். நம்மளோட முதல் வீடு, இரண்டாம் வீடு, மூன்றாம் வீடு, இப்படி வரிசையாக நம்மளோட வாழ்க்கையோட மோட்சஸ்தானம் வர 12ஆம் வீடு வரை நம்ம இந்த லக்ன புள்ளி மூலமாக தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த லக்னம் அப்படிங்கிறது என்னன்னா நம்மளோட உயிர், நம்மளோட ஆன்மா. அப்போது இந்த உயிருங்கிறது நம்மளுக்கு கடவுள் கொடுத்த உயிர். கடந்த பிறவியில அந்த உயிர் என்னென்ன கர்மாக்கள் வாங்கிட்டு வந்திருக்கதோ அப்படியே இந்த பிறவியிலே வந்திருக்கும். அப்போ நம்மளால் அதை உணர முடியுமா? உணர்றதுக்கு கடினம். ஏன்னா நம்ம சாதாரண மனிதர்கள்ங்கிறதுனால. சரி, அப்போ இந்த சந்திரனோட பங்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சந்திரங்கிறது உடல், மனம் நம்மளோட எமோஷனல். அப்போது உயிருங்கிறது லக்ன புள்ளி. நம்ம கடவுள் கொடுத்து நம்மளோட உயிர், உயிருக்குங்கிறது என்றைக்குமே அழிவில்லை. அது முதல்ல நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த உயிர் மூலமாக தான் நம்ம இந்த உடல் எடுத்திருக்கிறோம். இந்த உயிர் பிறவிக்கு ஒரு காரணம் வேணும். அதற்காக இந்த உடம்பு நமக்கு கடவுள் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த உடம்பு மூலமாக தான் நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா அந்த உயிர் வாழ்கிறதுக்கு ஒரு உடம்பு தேவை. பட் இதுக்கு ரெண்டுக்குமே கனெக்ஷன் இருக்கான்னுட்டா கனெக்ஷன் இல்லை. பட் இருந்தாலும் அந்த உயிர் இந்த உடல் மூலமாக ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸ் இந்த உலகத்தில் தன்னுடைய கர்ம கழிக்கிறதுக்காக இந்த உடலை பயன்படுத்திக்கிறாங்க. அப்போ இந்த உடலுங்கிறது சந்திரன், நம்மளோட மனம், நம்மளோட உணர்ச்சிகள், உணர்வுகள், இது எல்லாமே நம்மளோட சந்திரன் ஜென்ம நட்சத்திரம். அன்னைக்கு பிறந்திருக்க எல்லாருமே ஜென்ம நட்சத்திரம் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஜென்ம நட்சத்திரத்துக்கு எவ்வளோ பங்கு கொடுக்குறோமோ அதை விட பங்கு நம்ம பிறந்திருக்க நேரத்தில் இருக்கிற லக்னம் வாங்கியிருக்க நட்சத்திரம். அந்த லக்ன புள்ளி தான் ரொம்ப பவர்ஃபுல். ஏன்னா அதுதான் நம்மளோட உயிர் ஸ்தானம்.
அப்போது ஒவ்வொருத்தரோட பிறவிக்குமே அந்த உயிர் ஸ்தானத்தோட கர்ம தொடர்பு தெரிஞ்சிட்டே இருக்கும். அப்போது அந்த உயிர் ஸ்தானம் மூலமாக தான் நம்ம இந்த உடல் மூலமாக, சந்திரங்கிற உடல் மூலமாக நம்மளோட வாழ்க்கை கர்ம வினைகள் கழிஞ்ச பிறகு நம்ம அடுத்து மோட்சம் நோக்கிட்டு மறுபடியும் எகைன் இந்த உயிர் வந்துட்டு அடுத்த பிறவியை நோக்கி பயணம் செய்யும். ஒருவேளை மோட்சமா இல்லை அடுத்த பிறவியாங்கிறது. அப்போ லக்னங்கிறது நம்மளோட உயிர் அழிய சக்தி இருக்கிறது, அது கடவுளோட ஜீவாத்மா. அப்போ ஜீவாத்மா பரமாத்மாவை நோக்கி பயணம் செய்யக்கூடியது தான் நம்மளோட ஆன்மாங்கிறது. அப்போது உயிர்ங்கிறது ஆன்மா, அது கடவுளை நோக்கி ஜீவாத்மா. அப்போ ஜீவாத்மாங்கிறது நம்மளோட கர்ம வினைகளுக்காக இந்த பூமியில் வாழ்ந்து நம்ம அடுத்த பிறவியை நோக்கி பயணிக்கிறது தான் இந்த சந்திரங்கிற உடல். அதுதான் நம்மளோட ராசி, ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறோம். இப்போ ஒவ்வொருத்தருமே இந்த லக்னம் வாங்கிக்கிட்டு நட்சத்திரம் பார்க்கணும். அது மூலமாக நம்ம கர்ம வினைகள் பூர்வ கர்மத்தில் நம்ம எந்த மாதிரி அமைப்பில் இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். நட்சத்திரங்கிறது இந்த உடலுக்கு இயற்கை மூலமாக, ஏன்னா இது அழியும் பொருள், அழியும் பொருள் தான் நம்மளோட சந்திரன். ஏன்னா சூரியனோட ஆற்றல் சந்திரன் உள்வாங்கி மற்ற கிரகங்களோட ஆற்றலும் சந்திரன் உள்வாங்கி நம்ம இந்த உடல், ஏன்னா சந்திரனோட இன்னொரு உருவம் தான் இந்த உடல். அதனால தான் சந்திரனை வந்து நம்ம தாயை எடுத்துக்கிறோம். தாய் கொடுத்தக்கூடிய உடம்பு தான் இது. அப்போ நம்மளுக்கும் இந்த உடம்புக்கும் தொடர்பு இருக்குன்னு கேட்டால் இருக்கு, இல்லைன்னு கேட்டால் இல்லை. ஏன்னா இதுக்குள்ளே இருக்கிற உயிருங்கிறது ஜீவாத்மா, அது பரமாத்மாவாகிய நம்ம சூரிய பகவானை பார்க்குறோம். ஏன்னா அதுதான் நம்மளோட பிரத்யட்ச உருவத்தில் இருக்கிற கடவுள். அப்போ அந்த கடவுளை நோக்கி தான் ஒவ்வொரு உயிரும் தினந்தோறும் பயணிச்சுட்டே தான் இருக்கிறோம். அதுவே கால புருஷன் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ நம்ம இந்த உடலுங்கிறது சந்திரன், தாய் கொடுத்தக்கூடிய உடம்பு, அழியும் பொருள். நம்ம இந்த பிறவியில் கர்ம வினைகள் பிறகு நம்ம இந்த உடலை விட்டுட்டு போயிடுவோம். சரி, அப்போ அடுத்த பிறவி இருக்கா அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு உண்மையாலுமே தெரியாது. அதனால தான் இந்த பிறவியில் வந்துட்டு நம்மளோட வாழ்க்கை தரத்தை மேலும் மேலும் உயர்த்தி அது ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃபு இம்ப்ரூவ் பண்ணும். அப்போது நம்ம மனசா வாஜா கர்மனா, நம்ம மனதாலையும் சரி, எண்ணத்தாலையும் சரி, செயலாலையும் சரி, எந்த தீங்கு தவறு செய்யாமல் இருந்து நம்மளோட கடந்த பிறவியில் நம்ம என்னென்ன கர்மாக்கள் பண்ணியிருக்கோமோ அது அந்த கர்மாக்கள் இந்த பிறவியில் வாழ்ந்து அது கழித்து நம்ம இந்த ஆன்மாவை தூய்மைப்படுத்தணும். தூய்மைப்படுத்துறதுக்குங்கிறதுக்கு நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வேணும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த சூரியனில் இருக்கிற ஆற்றல், மற்ற கிரகங்களோட ஆற்றல் எல்லாமே சந்திர உள்வாங்கி அந்த சந்திரன் இந்த சந்திரனோட இன்னொரு உருவமான நம்ம உடலுக்கு கொடுக்கும். அதுதான் நமக்கு நிறைய பேருக்கு எமோஷ்னலான, உங்களுக்கும் எனக்கும் வரக்கூடிய எமோஷ்னலான ஃபீலிங்ஸ் எல்லாருக்குமே.
அது துக்கமாக இருக்கலாம், அதே மாதிரி கோபமாக இருக்கலாம், இல்லை சந்தோஷமாக இருக்கலாம். அதனால தான் அன்றைய காலத்தில் முனிவர்கள் எல்லாமே சொல்லும்போது பற்றற்ற வாழ்க்கையை வாழ சொல்லுவாங்க. ஏன்னா அதெல்லாம் நியூட்ரலைஸ் பண்ணணும். அப்போ நம்ம வந்துட்டு அந்த மகிழ்ச்சி, ஹாப்பினஸ், துக்கம், துயரம் எதுவாக இருந்தாலும் ஒரு பற்றற்ற நிலை. அப்போ நம்ம பேலன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த கர்மா இந்த பிறவிலே கழிஞ்சிரும். ஏன்னா மறுபடியும் அந்த மூட்டையை தூக்கிட்டு மறுபடியும் அடுத்த பிறவியில் நம்ம தூக்கிட்டு போக வேண்டியதில்லை. அது நல்லா ஃபீல் பண்ணிட்டு நம்ம மனசா வாஜ கர்மனை நம்மளோட செயல்கள் எல்லாமே தூய்மையாக்கிட்டு அதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜின்னு ஃபீல் பண்ண பண்ண நம்மளோட செயல் மூலமாகவே நம்மளோட இதயத்தில், நம்ம இதயத்துக்குள்ளே இருக்க ஆன்மாவில் அது ஒரு தூய்மையான சக்தியாக மாறிடும். அதுவே ஒரு ஆற்றல் மிக்க சக்தியாயிட்டு நம்மளால் உணர முடியும். முதல்ல நம்ம எல்லாருமே நம்மளை பற்றி உணரணும். அதுதான் ஆன்மாவை தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம். ஆன்மாவை நோக்கி இருக்க பயணங்கிறதுமே நம்மளை நோக்கி இருக்கிற பயணங்கள் தான். மற்றவங்களை பற்றியோ வெளியில் இருக்கிறத பற்றியோ நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு உள்ளே இருக்கிற ஆன்மாவை பற்றி நீங்கள் தேட ஆரம்பித்தாலே எல்லாமே கையில் இருக்கும். இந்த ரகசியங்களுமே ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களோட வாழ்க்கையை நோக்கி இருக்கிற ரகசியங்கள் எல்லாமே தானாக கண்ணுக்கா மனசில் புலன்பட ஆரம்பிச்சிடும். நம்ம மீண்டும் இன்னொரு பகுதியில் சந்திப்போம். நமஸ்காரம்.